ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே, வணக்கம் வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். ஆஹ் எல்லா நண்பர்களும் ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்திருந்த வீடியோ தான் இது. ஒன்றும் இல்லை, சில Live ல நம்மளுடைய ஷார்ட் வீடியோஸ்லாம் சில இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா கமெண்ட் போட்டே இருந்தீங்க. ஆஹ் உங்க வீடை சுற்றி சுற்றி வீடியோ எடுக்கிறீங்க, ஆனால் உங்க வீடை நீ இது வரைக்கும் முழுசா சுற்றி காட்ட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து நண்பர்களும் கேட்டுனே இருந்தீங்க. அதுவும் Live ல வந்து ஒருத்தர் ஒரு ஒரு பிரதர் வந்து ரொம்ப brother home tour home tour home டூர்னு கொஞ்சம் நம்ம வீடு Home Tour போடுற அளவுக்கு ஒன்றும் பிரம்மாண்டமாலாம் இல்லை, சுத்தி பார்த்தா பெருசாலாம் ஒன்றும் இல்லை, சிம்பிளா தான் இருக்கும்.
பிரம்மாண்டமாலாம் இருக்காது.
அந்தந்த இடத்துல அந்தந்த பொருள் தான் இருக்கும், ரொம்ப பெருசும். சும்மா அதை ஒரு சின்னதாக ஒரு மேக் பண்ணி ஒரு வீடியோஸா போட சொல்லி கேட்டிருக்கீங்க,
நீங்க கேட்டதுக்காக இந்த வீடியோ உங்களுக்காக நாங்க எடுத்து போடுறோம்.
எடுத்து போடுறேன். ப்ளஸ் வந்து அது இல்லாம இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்மளுக்கு தொடர்ந்து ரொம்ப பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம சேனலுக்கு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
எல்லா ஷார்ட் வீடியோவுக்கும் ஆதரவு கொடுக்குறீங்க, ஷார்ட் ஃபிலிம்ஸ் சில அது போடுறோம் அதுக்கும் ஆதரவு கொடுக்குறீங்க. ஸோ அதனால Home Tour கேட்டதுனால Live ல ஒருத்தர் ரொம்ப கேட்டே இருந்தாரு, Home Tour போடுங்க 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 brother, home tour home tour home டூர்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருந்தாரு.
கேட்டுட்டே இருங்க.
ஸோ அதனால அவருக்காக ப்ளஸ் நம்ம நண்பர்கள் எல்லாருமே பேசுற Live ல பேசுற நண்பர்கள் எல்லாருக்குமே சேர்த்து ஒரு வீடியோ
எங்களுக்கு ஆதரவு கொடுக்குற எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டே இருங்க.
ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. வீடியோஸ் நாங்கள் கண்டினியூஸாக போடுவோம், நல்ல நல்ல வீடியோஸ் நல்ல கண்டென்ட்டாக தான் எடுத்து போட்டுட்டு இருக்கோம். ப்ளஸ் என்னுடைய ஷார்ட் ஃபிலிம்ஸும் நிறையா வந்துட்டு இருக்கோம், கண்டிப்பாக தொடர்ந்து பாருங்க. சரி நண்பர்களே, வாங்க நம்ம வீடை போய் ஒரு சின்னதாக ஒரு சுத்து
பார்க்கலாம்.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
சுத்திட்டு வருவோம், சரிங்களா? வாங்க உள்ள போலாம்.
இது எங்கள் ஏரியாவுடைய சந்து நண்பர்களே. இந்த தெரு வழியாக தான் நாங்கள் எங்கே போனாலும் வெளியே போக முடியும், பயணம் பண்ண முடியும். இது நம்ம வீட்டுடைய மேலே தான் ஃபஸ்ட் ஃப்ளோரு. கீழே வந்து நம்மளுடைய வண்டி இது. வாங்க படிக்கட்டில் ஏறி அப்படியே உள்ளே போகலாம். படிக்கட்டில் ஏறியாச்சு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போனால் நம்மளுடைய கிறிஸ்மஸ்க்கு வச்சுருக்க ஒரு ஸ்டாரு, ஓகேங்களா? கிறிஸ்மஸ் வந்ததுனால அதனால் ஒரு ஸ்டார் வச்சாச்சு. அப்படியே வீட்டு என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சோஃபா, இங்கே தான் நின்று வீடியோலாம் எடுப்போம், பார்த்துருப்பீங்க. அப்படியே இன்னும் கொஞ்சம் அப்படி உள்ளே போனால் ஒரு ட்ரீ செட்டப்பு, சின்னதாக கிறிஸ்மஸ் வரதுனால ஒரு ட்ரீ செட்டப்பு, ஏசப்பா குடில் ஒன்று சின்னதாக வச்சுருக்கோம். அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா என் பையனுடைய ஃப்ரேம்ஸு, இதெல்லாம் வீடியோஸில் நிறையா பார்த்துருப்போம் நம்ம. அப்படியே கண்டினியூஸாக இந்த பக்கம் வந்தால் ஒரு டிவி எல்ஜியில், ஓகேங்களா? இது வந்து என்னுடைய பையனுடைய பைக், இது ஆர் ஒன் ஃபைவ். இந்த பைக்கை வச்சு பயங்கரமாக அமகலம் பண்ணிகிட்ருப்பார் அவர் வீட்டில் வெளியவும். இது வந்து எல்ஜி ஃப்ரிட்ஜு, நம்ம வீட்டில் ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சு இந்த ஃப்ரிட்ஜு வாங்கி, சூப்பர் கண்டிஷனாக சூப்பராக ஓடிட்டுருக்கு. அப்படியே மேலே வந்து கொஞ்சம் லைட்டாக உள்ளே போகலாம் அப்படின்னு மேலே தூக்குனா என் கல்யாண ஃப்ரேம் இதுதான். கல்யாணம் பண்ண ஃபஸ்ட்டு எடுத்த ஃபோட்டோ. கிச்சனு, கிச்சனில் ஒன்றும் பெருசாக திங்ஸ் இருக்கும், ஓரளவுக்கு சமைக்கிறதுக்கு தேவையான திங்ஸ் மட்டும்தான் வச்சுருப்போம். இது என் பையனுடைய பொம்மைகள் அண்ட் வந்து இவர் வாங்கின ஃப்ரேம்ஸு, அவர் வாங்கின கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்கும் அங்கே. அப்படியே பெட்ரூம் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இதான் நம்மளுடைய பெட்ரூமு. கரடி பொம்மை, நம்மளுடைய செல்ல பிள்ளை ஒரு வீட்டுக்கு. இந்த பக்கம் வந்து என்னுடைய பர்ஃப்யூமு, என்னுடைய திங்ஸ் எல்லாம் கொஞ்சம் இருக்கும், நான் யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸு. இது நான் ட்ரெஸ்ஸு வைக்கிற இடம், எனக்குன்னு ஒதுக்கப்பட்ட ட்ரெஸ்ஸு இடம் இது மட்டும்தாங்க, பார்த்துக்குங்க. இது வந்து நான் ஆக்டிங்க்கு வந்து நடிக்கும் போது எடுத்த ஃபோட்டோஸு, ஒரு கண்ணாடி மிரர், நடிக்கும் போது வச்சிருந்த மிரரு.
இது வந்து அப்படியே மேலே ஏசி, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஏசி டைக்கின் ஒன்றரை டன். இதான் நண்பர்களே. இது நம்ம வீட்டில் இருக்கிற பீரோ. நம்ம வீட்டில் இருக்கவங்க தான் ஆண்டுட்டுருக்காங்க இந்த பீரோவை. எனக்கு எங்கள் அம்மா இது வந்து வாங்கி கொடுத்த ஒரு கிஃப்ட்டு. இது மட்டும்தான் எனக்கு கொடுத்த ஒரு கிஃப்ட்டு அவங்க. இந்த சைட்லேருந்து அப்படியே பா ஜன்னல்லேருந்து வெளியே பார்த்தா சூப்பராக இருக்கும் அட்மாஸ்பியரு. அப்படியே வெளியே போய் கொஞ்சம் அப்படி வெளியே போகலாம், பார்க்கலாம். வீடியோஸ் எடுக்கிற இடம்லாம் இதான் பார்த்துருப்பீங்க. அப்படியே கொஞ்சம் ரிவர்ஸ் வருவோம். இது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற வாஷிங் மிஷினு, வேர்ஃபுல்லு இதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். கவர்லாம் கிழிஞ்சிருக்கு. ஒரு கவர் ஒன்று ரெடி பண்ணிட்டோம், வாங்கிட்டுருக்கோம், ஆர்டர் போட்டிருக்கோம், வந்துட்டோம். கிறிஸ்மஸ்க்கு வச்சுருக்க ஸ்டாரு பாருங்கள். ஏன்னா கிறிஸ்மஸ்க்கு எப்போவுமே ஸ்டார் வைக்கணும்ல, அதனால் வச்சாச்சு. இது நம்ம வீட்டில் வளர்க்குற மினி செடி. அப்படியே இந்த சைடு ரைட் சைடு வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஓல்டு பைக்கு, பொல்லாதவன் படத்தில் யூஸ் பண்ண பைக் பல்சர் ஒன் ஃபிஃப்டி. அந்த பைக்கு தான் பழசாயிடுச்சு, அதனால் ஓரமாக வச்சுட்டு புதுசாக இப்போ ஒரு ஒரு ஒன் இயர் ஆகுது ஆக்டிவாக வாங்கிட்டேன். இந்த பக்கத்துலேருந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அட்மாஸ்பியர் சூப்பராக இருக்கும். மேலே வானம், பால்கனி சூப்பராக இருக்கும் நண்பர்களே. இங்கே நின்று தான் வீடியோலாம் எடுத்திருப்பேன், பார்த்துருப்பீங்க. இன்னொன்று மறந்துட்டேன், நம்மளுடைய ட்ரைபேடு. இதை வச்சு தான் எல்லா வீடியோஸும் பண்ணிகிட்ருக்கோம் நண்பர்களே. நான் ஷார்ட் வீடியோ Live போடுறதாகட்டும், இப்போ பேசிகிட்டு இருக்க இந்த வீடியோ கூட அதில் தான் எடுத்தது. எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஏன்னா இந்த இந்த ஸ்டாண்டு வந்து எனக்கு கிடச்சது ரொம்ப ஹாப்பி. இந்த வீடியோஸ் நல்லா பண்ணுறதுக்கான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த ஸ்டாண்டு. விளாக் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஸ்டாண்டு இது.
என்ன நண்பர்களே, சுத்தி நம்ம வீடை பார்த்தீங்களா? சின்ன வீடியோ தான் இது பெருசா.
ஓகே நண்பர்களே,
சி யூ, பார்க்கலாம். டாடா, பாய் பாய். சரிங்களா? நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
நன்றி, வணக்கம்.
நம்ம வீடியோஸை தொடர்ந்து ஒரு லைக்கு, ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு கமெண்ட் எப்பவுமே போடுற மாதிரி கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்.
ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா உங்ககிட்ட Finishing சரியில்லையாப்பா.
Anyway, see you, tata.